seven.
Who art thou, great mountain?
எல்லாருமே எல்லாருமே நீங்க படிக்கலாம். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்?
Who art thou, great mountain? Before Zerubbabel, thou shalt become a plain.
செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருமே சொல்லுங்க, பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, இந்த மாதத்துல தேவன் உங்களுக்கு முன்பதாக இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் சமபூமியாக்குறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, பர்வதம் எவ்வளவு பெருசு இருக்குது, மவுண்டன் எவ்வளவு பெருசு இருக்குது, உங்க பிரச்சனை எவ்வளவு பெருசு இருக்குது, உங்களுக்கு தான் பெருசு. ஆனா ஏசப்பா எல்லாமே சின்னதுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? நம்புறீங்களா? நம்முடைய பார்வையில் எல்லாமே பெருசா தெரியும். ஆனா எல்லாத்தையும் நம்ம கிட்ட வச்சு பார்க்குறோம். ஆனா ஏசப்பா பார்வையில அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஈஸியா சரி பண்ணிடுவாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதனால் ஆண்டவர் செருபாபேலுக்கு பார்த்து சொல்கிறார், பெரிய பர்வதமே உனக்கு முன்னால் இருந்தாலும் எல்லாமே என்னாவும் சமபூமியாவும். நீங்களே சொல்லுங்க, உங்க பேரை வச்சுருங்க. செருபாபேல் பேர்ல உங்க பேரை போட்டுருங்க. ஆஹ், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீங்க சொல்லுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி கையை உயர்த்தி இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை எடுங்க. ஆஹ், உங்க பேரை போட்டு சொல்லுங்க, பெரிய பர்வதமே, என்னோட வியாதியா, பிரச்சனையா, கடனா, தொல்லையா, நெருக்கமா, நிந்தைகளா, அவமானங்களா, எதிராளிகளா, ஓ பிரைஸ் லார்ட், எவரா இருக்கட்டும், தேவனாய் கர்த்தர் கொடுப்பதாக ஒரு பெரிய பர்வதம் எவரும் கிடையாது. பிரைஸ் லார்ட். எல்லாத்தையும் சரி பண்ண நம்முடைய தேவனால முடியும். பிரைஸ் லார்ட். அறிக்கை எடுங்க, அறிக்கை எடுங்க. நீங்களே சொல்லுங்க, பெரிய பர்வதமே, நீ ஏமாத்திரம், நீ சமபூமியாவாய், நீ சமபூமியாவாய். எழுப்பின எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்பதாக சமபூமியாயிரும். ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பிளாட் ஆயிரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு பாருங்க எல்லா பிரச்சனையும் சமபூமியாக்குறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சில ஜனங்களுக்கு தான் கோலியாத்து ஒரு பெரிய பர்வதமா இருந்தான். யார் யுத்தம் பண்றானோ யாரும் இல்லை. அன்னைக்கு இந்த ராஜாவாய் சவுல் வரைக்கும் முடியாம போயிடுச்சு. அங்க இந்த மிலிட்ரி லட்சக்கணக்கான மிலிட்ரி மேல ஒருத்தன் கூட கிடையாது. ஆனா ஒரு சிறு பையன் ஆண்டவர் கொண்டு வந்தார். ஒரு குட்டி பையன். கர்த்தருக்கு சபை சொல்ற இவனை கொண்டா என்ன கிடைக்கும்? டேய், என்னடா இது? ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுல் கிட்ட கொண்டு போறாங்க, அவன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்குறான். மிலிட்ரி தொப்பி உள்ள பார்த்தா கண்ணு தெரியல அவருக்கு, ஃபுல் கவர் ஆயிடுச்சு. ஒரு குழந்தைக்கு ஹெல்மெட் போட்டு அப்படி இருக்கும். ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குறான், பாதி ட்ரெஸ் தான் உள்ள இருக்கு, பாதி வெளியே தான் கிடக்குது. ஈட்டி இடுப்புல தொங்க விட்டா பாதி ஈட்டி தான் இடுப்புல இருக்கு, பாதி வெளியே கிடக்குது. ஏறு விழுற மாதிரி விழுந்துட்டு. ஆ, வாள் ஈட்டி எல்லாமே ஒன்றும் செட் ஆகல. கொஞ்சம் ஒன்றும் வேண்டாம், நான் இருக்கிற மாதிரியே பாருங்க. நல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிலாம் நமக்கு தேவையில்லை. நம்மிடத்தில் தேவ பலன் இருந்தால் போதும். யாருடைய பலன் வேணும்? ஆமா, தேவ பலன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவங்களோட வாழ்க்கையில ஜெயப்படுகிறது தேவ பலனை பெற்றுக்கிடணும். அதுதான் சர்ச்சில் ஜெபம் வைக்கிறோம், நைட் ப்ரேயர் வைக்கிறோம். நிறைய பேர் நைட் ப்ரேயர்னால பயந்துருவாங்க. நீ தூங்குறோம்னால நாங்கள் ப்ரேயர் முடிச்சிடுவோம்.
ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அத்தனை மணி நேரம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதிகமாக ஜெபத்துல பங்கெடுத்தா தான் பலன் கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உள்ளதாக. சும்மா ஒன்றும் பலன் கிடைக்கவே கிடைக்காது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க, வெயிட் பண்றவங்க தான் பலனை பெற்றுக் கொள்வார்கள். ஆண்டோட பலன் வந்துச்சுன்னா உன்னோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் ஈஸியா ஜெயிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெறும் வாய் பேச்சுல எதுவும் செய்ய முடியாது. பலன் பெற்றா வாய் பேசும். நீ ஆண்டோட பலனை பெற்று பேசுறீங்கன்னா பெரிய பர்வதம் எல்லாம் உங்களுக்கு முன்பதாக என்ன ஆயிரும்? சமபூமி ஆகிவிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏசாயா நாற்பத்தொன்னு பதினாலு பதினஞ்சு பதினாறு. Isaiah forty one fourteen fifteen sixteen.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பரும் உரைக்கிறார்.
ஆ ம் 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 ம்
இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கிடுவாய்.
ம் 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 ம்
அவைகளை தூற்றுவாய். அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும்.
ம் ம்
நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டிக் கொண்டிருப்பாய்.
ம் ஆ, போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, யாக்கோபின் பூச்சியே, இஸ்ரவேல் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
பயப்படாதே.
அடுத்த வசனம், இதோ போர் அடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள இயந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பிடுவாய். பெரிய பர்வதமே மாத்திரம் தேவன் நம்மோடு கூட பெரிய பெரிய மலைகளை குன்றுகளையும் உடைத்தெறியத்தக்கதான ஒரு பெரிய மிஷன் ஆண்டவர் மாத்துறார். ஆமா, பெரிய விஷயம், பெரிய மலையா இருக்கலாம், பெரிய பிரச்சனையா இருக்கலாம், கர்த்தர் நம்மை கொண்டு அதை சரி பண்ணிடுறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்ப படிக்க, பதினாலு பதினஞ்சு பதினாறு எல்லாரும் சேர்ந்து படிக்க. யாக்கோபோட பூச்சியே, இஸ்ரவேல் சிறுகூட்டமே, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராய் உன் மீட்பர் உரைக்கிறார்.
Fear not, thou worm Jacob, man of Israel. I will help thee, saith the Lord, and thy Redeemer, the Holy One of Israel. Behold, I will make thee a new sharp threshing instrument having the teeth.
இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள இயந்திரமாக்குவேன்.
Thou shalt thresh the mountains and beat them all, and shalt make the hills of chaff.
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாவாய்.
Thou shalt fan them, and the wind shall carry them away, and the whirlwind shall scatter them, and thou shalt rejoice in the Lord, and shalt glory in the Holy One of Israel.
அவைகளை தூற்றுவாய், அப்போது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவர்களை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள் களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். அல்லேலூயா. ஒரு ஆண்டவர் நமக்கு என்ன செய்றார்? நம்ம தான் கூர்மை உள்ள இயந்திரமா மாற்றுகிறார். ஆமா, நீங்க தான் ஷார்ப் ஆகணும். யாராவது வந்து ஷார்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களே ஷார்ப் ஆக்குறார். ஆமா, யாராவது வந்து இந்த பிரச்சனை சரி பண்ணுவான்னு நினைக்காதீங்க. உங்களை கொண்ட எல்லா பிரச்சனையும் என்ன பண்ணுவாரு? அவர் சரியாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஏசப்பாக்கு அவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும். எப்பவுமே நம்ம நினைக்கிறோம், நம்ம பிள்ளைகள் நம்மளோட நல்லா படிக்கணும், நம்ம பிள்ளைகள் நல்லா நம்மளை விட நல்லா எஜுகேஷன் வரணும், நல்லா இன்கம் பண்ணணும். நாம் பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைகள் படக்கூடாது. எல்லா பெற்றோர்கள் இதை விட ஒரு லட்சம் மடங்கு அதிகமாக ஏசப்பா நினைக்கிறாரு. ஆமா, என் பிள்ளைகளே கூர்மையான இயந்திரமா மாறணும். அவங்களே பிரச்சனைகளை என்ன பண்ணணும், சரி பண்ணணும். கர்த்தருக்கு சோதர பிரச்சனையை பார்த்து கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது. பிரச்சனைக்கு முன்பதாக அவங்களே கூர்மையான இயந்திரமா மாறி அவங்களே மலைகளை குன்றுகளெல்லாம் நொறுக்கிடணும். ஆமா, முடியுமா முடியாதா? ஆமா, ஆனா கர்த்தர் கூட இருக்கணும். நம்ம பலத்துல எல்லாம் நடக்காது. ஆமா, கர்த்தர் அதனால ஆண்டவர் சொன்னார், யாக்கோபுடைய பூச்சியே, இஸ்ரவேல் சிறுகூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன். பூமியில யார் துணை இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஏசப்பா துணையா இருக்கிறார். மற்றெல்லாம் துணையா இருந்தா சொல்லி காட்டுவான், ஆனா ஏசப்பா துணையா இருந்தா நமக்கு ஆதரவா இருப்பாரு. ஆஹ் மற்ற துணையெல்லாம் சில டைம் இருக்கும், சில டைம்ல நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன், என்னால் முடியாதுவாங்க. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை, எப்போதும் நமக்கு ஆதரவா இருக்கிற தேவன், எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு ஆதரவா இருக்கிற தேவன், ஆபத்து காலத்தில் நமக்கு அனுகூலமான துணையா இருக்கிற தேவன். கர்த்தருக்கு சோதரம். ஆனால் அவரை நீங்க நூற்றுக்கு ஆயிரம் ஆயிரம் பிறகு நம்பலாம். கர்த்தருக்கு சோதரம் உள்ளதாக. ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை கொண்டே உங்க பிரச்சனை எல்லாம் சரி பண்ணிடுறார். கர்த்தருக்கு சோதரம். நீங்க தான், வேற யாரும் நம்பாதீங்க. என்னால் முடியாது, ஏசப்பா கூட தான் முடியும், ஆனா உங்களால முடியாதுதான். ஏசு சொன்னார், என்னை இல்லாமல் உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. கர்த்தருக்கு சோ-, ஃபர்ஸ்ட் அவர் கூப்பிட்டு ஆண்டவரே கூட வாரும். கர்த்தருக்கு சோதரம் உள்ளதாக. ஹல்லேலூயா. ஆமா, கூட கூப்பிட்டீங்கன்னா குன்றுகளை எல்லாம் நொறுக்கி, ஆமா, எல்லாம் பதரா மாறி அவைகளை தூற்றுவாய் அப்படின்னா அந்த முறை அடிச்சு இந்த விவசாயம் பண்ணவங்களுக்கு தெரியும், முறை அடிச்சு தூற்றான போயிடும், தூசியெல்லாம் ஓடி போயிடும். அதனால நீ தூற்றுவாய், அப்போது காற்று அவளை கொண்டு போயிருவான். ஆமா, நீ செய்ய வேண்டிய செய்யும் போது காற்று செய்ய வேண்டியதை காற்று செய்யும். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பிரச்சனையும் காற்று கொண்டு போயிடும். ஆமா, சூழ்நிலையில அவளை கொண்டு போயிடும். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. இடத்துல கூட எவ்வளவு பேர் மோதிட்டு இல்லாம போயிட்டு இருக்கிறான். எவ்வளவு பேர் முப்பத்தி நாலு வருஷம் அந்த ஊழியத்தை மினிஸ்ட்ரி எவ்வளோ பேர் மோதிட்டு. ஆமா, கர்த்தருக்கு சோதரம். ஏன்னா இது தேவனுடைய அழைப்பு, தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம். கர்த்தருக்கு சோதரம். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு சோதரம் உள்ளதாக. அதனால தேவன் ஒரு காரியத்தை செய்வாரானால், இந்த வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வாரானால் ஒருவர் உங்களை ஜெயிக்க முடியாது. காரணம் என்ன? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். அதனால காற்று அவர்களை கொண்டு போகும், சுழல் காற்று அவர்களை பறக்கடிக்கும். ஆமா, ஒரு சுனாமில வந்துச்சுன்னா என்ன ஆகுது? அவ்வளவுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதே போல இந்த மாதத்தில் உங்களுக்கு பாருங்க, எல்லா பிரச்சனைகளும் காற்று கொண்டு போயிடும். ஆனா உங்களை இயந்திரமாக்குறார். ஆமா, அந்த மலைகளெல்லாம் மிதித்து நொறுக்கிறீங்க நீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாராவது நொறுக்குவாங்கன்னு இருக்கா, நீனே முட்டி போடு, நீனே முழங்கால் ரெண்டு கை தூக்கு, இயேசுவே நீ கதறு, அழு, பரவாயில்ல, கொஞ்ச நாள் அழு, இவ்வளோ நாள் நீ சந்தோஷமா இருக்கலாம். நீ கொஞ்ச நாள் அழுகிறத விட்டுட்டீங்கன்னா அப்புறம் லைஃப் ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருக்கணும். கர்த்தர் அழுகிற தப்பு கிடையாது. ஆண்டவர் பாத்துல அழுகிறது தப்பு கிடையாது, அழுகிறது ஃபெயில் கிடையாது, அழுகிறதா ஜெயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆ, அழுது ஜெபித்து பார். வாழ்நாளெல்லாம் நீ அடுத்த வருஷத்துல நம்ம படிக்கிற கீழே கர்த்தர் நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் ப- பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்டி கொண்டு இருப்பாய்.
மேன்மை பாராட்டு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொஞ்ச நாள் அழுதலாம், ஆனா வாழ்நாளெல்லாம் நீங்க களிகூறும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க களிகூர்ந்து இருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால கொஞ்ச நாள் அது போரடிக்கிறத விட்டுறாதீங்க. ஆ, கர்த்தருக்கு மேடுகளை மிதிக்கிறத விட்டுறாதீங்க. மலைகளை நொறுக்கிறத விட்டுறாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு தான் உங்களை உற்சாகப்படுத்ததா அப்பப்ப ஜெபம், பிரேயர், நாற்பது நாள் ஜெபம், இருபத்தோரு நாள் ஜெபம், தானியேல் ஜெபம். ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட் பத்தாம் தேதியிலிருந்து உட்பட வரைக்கும் ஃபார்ட்டி டேஸ் பிரேயர் வருது. எல்லா ஜெபமும் எதுக்கு அப்படின்னா உங்களை கூர்மையாக்குறோம்.
Amen.
நீங்க ஷார்ப்பா இருந்தீங்கன்னா போதும், எல்லாம் அடிச்சு உடைச்சு போயிட்டே இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. ஹல்லேலூயா.
Hallelujah.
அதுக்கு தான் ஜெபத்துக்கு வாங்க, பிரேயர் வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு அந்த வாஞ்சை இருக்கணும். பாஸ்டர் மட்டும் சொல்லிட்டு நீங்க மட்டும் அப்படியே சைலண்டா இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணும்? நான் ஷார்ப்பாகணும், நான் மலைகளை மிதிக்கணும், உடைக்கணும், நொறுக்கணும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. பெரிய பர்வதமே நீ மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமியாவாய். பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த தலைவர் தான் செருபாபேல். அப்புறம் எஸ்ரா, அப்புறம் நெகேமியா, அநேகர் பாபிலோனிலிருந்து வந்து தேவனுடைய ஆலயத்தை கட்டி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. இந்த செருபாபேல் அப்படின்னா பாபிலோனின் துளிர், அதான் அர்த்தம். பாபிலோன் துளிர். பாபிலோனில் இவன் பிறந்தவன், ஆனா யூதோடைய தலைவன், ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால அவனுக்குள்ள ஆண்டவர் ஒரு நல்ல கிருபை கொடுத்திருந்தார். உங்களை ராஜா கட்டளை விட்ட உடனே ஃபர்ஸ்ட் நான் போராடி போய் ரெடியானோம். தேவனுடைய ஆலயத்தை கட்டணும், ஊழியம் செய்யணும், இயேசுவுக்காக, கர்த்தருக்காக தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும்னு ஃபர்ஸ்ட் எழுப்பினாலும் செருபாபேல். அதனால தான் செருபாபேலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு பாருங்க, எல்லா பிரச்சனையும் சமபூமி ஆயிரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேலையிலையா ராஜ கட்டளை இருந்தாலும் இந்த இடத்துல வந்தபோது நிறைய சில்லற பிரச்சனை.
Amen.
என்ன பிரச்சனை? நம்ம லோக்க போடாத சில்லற பசங்களா பிரச்சனை பண்ணுவோம். ஆ கர்த்தர் இதுதான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, ஆனா ஆண்டவர் இதுக்கு முன்னால் ஆகாய் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசி ரெண்டையுமே படிச்சீங்கன்னா செருபாபேலோடு ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். நீ பயப்படாத, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, விட்டுறாத மனசை தளர விட்டுறாத, மனசை தளர விட்டுறாத. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. ஹல்லேலூயா. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் சமபூமியாவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. திரும்ப ஏசாயா நாற்பது மூணு நாலு அஞ்சு. ஏசாயா நாற்பது மூணு நாலு அஞ்சு.
The voice of one is
The voices of
கர்த்தருக்கு வழியை
calling, clear way for the
him
ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு
Lord in the wilderness.
And straight is the way of the Lord.
பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானதை செவ்வையாக்கி கரடு முரடானது சமமாக்கப்படும் என்றும்.
Every valley shall be exalted, and every mountain and hill shall be leveled, and crooked shall be made straight, and a rough place plain. Amen.
ம்
கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வ- வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க. எல்லாரும் படிங்க. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க. வனாந்திர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதை செவ்வைப்படுங்கள் என்றும் பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணானவைகள் செவ்வையாகி கரடு முரடானவைகள் சமமாகும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. நாலாம் வசனத்தில் பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணானவைகள் செவ்வையாகி கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அவ சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும். ஏசப்பா தாழ்த்தி போடுவார், பயப்படாதீங்க. உங்க எதில் குறித்து உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிடுறாரு? தாழ்த்திடுவார். கர்த்தருக்கு நீங்க தான் பெரிய ஆளு. சொல்லுங்க, நான் தான் பெரிய ஆளு. சொல்ல மாட்டேங்கிறீங்க. கர்த்தருக்கு நான் தான் பெரிய ஆள் நம்மளுக்கே சொல்றதுக்கு ஒரு தைரியம் வரல. நான் யாரை தான் சொல்லுவோம்? மற்ற யாராவது வந்து நம்மளை சர்டிஃபிகேட் நினைக்காது. நம்மளுக்கு நம்மளே சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தோம். நம்மளை கனப்படுத்தல யாரும். கனவு என்ன பண்ணா நிறைய பேர் வருவான், கனப்படுத்த யாருமே வருமாண்டான். தேவன் நமக்குள்ள இருக்கிறார். நம்மை நாமே என்ன பண்ணிடணும்? ஆமா, கர்த்தர் ஆவியால் என் மேல் இருக்கிறார் அப்படின்னு நம்மளே சொல்லிக்கிறோம். யாராவது கர்த்தர் ஆவியார் மேல இருக்க சொல்லக்கூடாது. கர்த்தர் ஆவியார் நமக்குள்ள இருக்கிறாரா? இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அவனால பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும் சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணானவைகள் செவ்வையாகி கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும். காரணம், கர்த்தரை மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவரும் அதை காண்பார்கள். ஆமா, கர்த்தரை மகிமை வெளிப்படும். ஆமா, நம்மை கொண்டுதான் ஆண்டவர் மகிமை வெளிப்படுத்துவார். இந்த தேசத்துல தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துற ஒரே ஆள் நம்ம தான். கர்த்தருக்கு சோதரம். அப்பதான் சகல ஜனங்கள் அவருடைய மகிமையை காண்பார்களாம். ஆமா, மற்றவங்க ஆண்டவருடைய மகிமையை காண்கிற அளவுக்கு தேவன் நம்மை எடுத்து யூஸ் பண்ணுவார். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. ஆமா, நம்முடைய சபையின் பிள்ளைகள் எடுத்து கர்த்தர் பிரயோஜனப்படுத்துவார். சகல ஜனங்களும் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. ஆமா, அப்படியே கைதுக்கு ஜெபம் பண்ண பார்க்கலாம். ஆண்டவர் இந்த மாதத்துல ஆண்டவரே சோதர சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படட்டும் ஆண்டவரே. கோணானவைகள் செவ்வையாகட்டும் ஆண்டவரே. கரடு முரடான செவ்வையாகட்டும். கர்த்தரை சமமாகட்டும். கர்த்தரை மகிமை வெளியரங்கமாகும். மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காண்கிற அளவுக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. மற்றவர்கள் காண்கிற அளவுக்கு என்னோட வாழ்க்கையில அற்புதம் பண்ணுங்க. என்னோட குடும்பத்தில் அற்புதம் பண்ணுங்க ஆண்டவரே. அற்புதம் பண்ணுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் நடுவில் அற்புதம் பண்ணுங்க. சபை நடுவில் அற்புதம் பண்ணுங்க. தேசத்தின் நடுவில் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவே மகனே, அப்படியே நம்ம எல்லாரும் எழுப்பி நிற்கலாம். எழுப்பி நின்று ஜெபம் பண்ணலாம். எல்லாம் எழுப்பி நின்று ஜெபம் பண்ண கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாம். Praise the Lord. Hallelujah. ஓ ரிபடபல பரிவி கபடபல பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேல் கொடுப்பதாக நீ சமபூமியாவாய். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேல் கொடுப்பதாக நீ சமபூமியாவாய். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் கைத்தட்டி ஆண்டவரை நன்றி சொல்லுவாங்களா? கைத்தட்டி நன்றி சொல்லுவாங்களா?